அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தகுதித் தேர்வு பழங்குடியின இளைஞர்களுக்கான இணையவழி பயிற்சி தான். கோவை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட ஒன்பது மாவட்டங்களைச் சேர்ந்த பழங்குடியின இளைஞர்களுக்கு ஆசிரியர் தகுதி தேர்வுக்கான பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. தமிழக அரசு சார்பில் வெள்ளிக்கிழமை வெளியிடப்பட்ட செய்திக்குறிப்பு. நிகழ் கல்வியாண்டில் உயர்கல்வி நிறுவனங்களில் மாணவர்களின் சேர்க்கையை உறுதி செய்ய பல்வேறு நுழைவுத் தேர்வுகளுக்காக சிறப்பு பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் ஆசிரியர் தகுதி தேர்வு ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் நடத்தப்படும் தகுதித் தேர்வில் பங்கேற்க உள்ள பழங்குடியினர் இளைஞர்களுக்கு வரும் பத்தாம் தேதி இணைய வழியில் பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. இந்த பயிற்சியில் சேலம், கள்ளக்குறிச்சி, தருமபுரி, நாமக்கல், திருவண்ணாமலை, திருச்சி, கோவை, கன்னியாகுமரி, வேலூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த இளைஞர்கள் பங்கேற்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. நன்றி.